அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். நீங்களும் எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். இது வந்துட்டு ரமலான் அஞ்சாவது நாளுடைய சஹர் to iftar vlog தான். இதில் நிறையா ரெசிபிஸ்லாம் ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அன்னைக்கு சகருக்கு பாலாடையும் மட்டன் கறி தான் பண்ணியிருந்தோம். மட்டன் கறி வந்துட்டு நைட்டே வச்சு வச்சுட்டோம். காலையில் எழுந்திரிச்சு சூடு பண்ணி மட்டும் கொடுத்தா போதும்னு சொல்லிட்டு பாலாடைக்குமே நைட்டே வந்துட்டு அரைச்சி வச்சுட்டோம். பச்சரிசி ஊற வச்சு அரைச்சிட்டு அதில் வந்துட்டு தேங்காய் பால் எடுத்து நல்லா தண்ணி மாதிரி கலக்கி வச்சுட்டோம். இது வந்துட்டு ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும், புளிக்கக்கூடாது அப்படிங்கிறதால காலையில் எழுந்திரிச்சு பாலாடையை சுட்டு மட்டன் கறியும் சூடு பண்ணி வந்துட்டு நோன்பு இருக்கிறவங்களுக்கு கொடுத்தாச்சு. நான் வந்துட்டு நோன்பு இருக்கல, ரேன் குட்டி இருக்கிறதால ஃபீடிங் பண்ணுறதால கொடுக்கல. எல்லோரும் சாப்பிட்டு முடித்த பிறகு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அப்படியே தொழுதுட்டு அன்றைக்கி சகர் வந்துட்டு அப்படியே சூப்பராக போயிடுச்சு. சாயந்தரம் மூணு மணி போகிறவே இஃப்தாருக்கு சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டே வந்துட்டு தர்பூசணி ஜூஸ் போட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். அப்போ தான் குடிக்கும் போது வந்துட்டு நல்லா சில்லுன்னு இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்துட்டு அன்னைக்கு ஸ்நாக்ஸுக்கு பருப்பு வடையும் அதுக்கப்புறம் காலிஃப்ளவர் வச்சு பக்கோடா மாதிரி பண்ணலான்னு சொல்லி தான் பிளான் பண்ணியிருந்தோம். அதனால வந்துட்டு ஃபஸ்ட்டே வந்துட்டு பருப்பு வடைக்கு ஊற வச்சுட்டு நல்லா ஊறி இருக்கும் அப்படிங்கிறதால ஊற வச்சுட்டேன். அதுக்கு வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு கப்பு வந்துட்டு பருப்பும் ஒரு கப்பு வந்துட்டு பட்டாணி பருப்பும் சேர்த்துக்கிட்டேன். அப்படி சேர்க்கும் போது நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறதால இது ஊற வச்சுட்டு இருக்கும்போது அப்பா வந்து மார்க்கெட் போயிட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக காய்கறி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நோன்பு இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு காய்கறி கொடுத்து ஒரு அஞ்சு நாள் ஆகிடுச்சா, சரி நம்ம வந்துட்டு ஏதாவது வெஜ்ஜில் செஞ்சு தரலான்னு சொல்லிட்டு மோமோஸ் தான் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருந்தேன். அதனால மோமோஸ் சட்னி பண்ணலான்னு சொல்லிட்டு தக்காளியும் காஞ்ச மிளகாவும் சேர்த்து வேக வச்சுட்டேன். தக்காளி வந்துட்டு கோடு போட்டு தான் வேக வச்சுருந்தேன். அப்போ தான் வந்துட்டு சீக்கிரம் வேகும். அது மட்டும் இல்லாமல் எதனா பூச்சி இருந்ததுன்னா நம்ம எடுத்து போட்டுடலான்னு சொல்லிட்டு அது வேகிறதுக்குள்ளே வந்துட்டு அந்த சட்னிக்கு அதுக்கப்புறம் மோமோஸ்க்கு தேவையான இஞ்சி பூண்டு கட் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு கட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இஞ்சி பூண்டு வந்துட்டு இந்த ரெசிபிக்கு ரொம்ப பொடிசாக வேணும். அப்போ தான் வந்துட்டு வாயில் நல்லா கடிப்படாது. இப்போ வேக வச்ச தக்காளியும் மிளகாவும் வந்துட்டு வெந்துருச்சு. அதை எடுத்துட்டு நல்லா ஆற வச்சுட்டு அதில் இருக்க தோலெல்லாம் எடுத்துடலாம். அதுக்கப்புறம் உள்ளே எதனா பூச்சி இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா மைய வந்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கும் போது அது கூட கொஞ்சமாக வந்துட்டு காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கிட்டேன். அப்படி சேர்க்கும் போது நல்லா கலர் கிடைக்கும். போடணுன்னு அவசியம் இல்லை, கலராக வேணும்னா போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு வாணலில் வந்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து அதில் பொடி பொடியாக கட் பண்ண இஞ்சி பூண்டு சேர்த்து வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். அதில் வந்து தேவையான அளவுக்கு உப்பு, அது கூட வந்துட்டு இனிப்புக்காக கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிட்டேன். சர்க்கரை சேர்ப்பாங்க, நான் வந்துட்டு அன்றைக்கி வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிட்டேன். நல்லா கொதித்து வந்த பிறகு வந்துட்டு கொஞ்சமாக லெமன் ஜூஸ் போட்டு ஆஃப் பண்ணிடலாம். நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ப மாதிரி என்ன வேணுமோ அதை சேர்த்துக்கலாம். சட்னி வந்துட்டு கொதித்து ரெடி ஆகிறதுக்குள்ளே வந்துட்டு மோமோஸ்க்கு அதுக்கப்புறம் பருப்பு வடைக்கு தேவையான வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லிலாம் கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
இதில் வந்துட்டு ஸ்ப்ரிங் ஆனியன் கே சேர்ப்பாங்க அந்த ஸ்டஃபிங்க்கு. என்கிட்ட வந்துட்டு ப்ரி ஸ்ப்ரிங் ஆனியன் இல்லாததால் நான் வந்து சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கிட்டேன். அதனால் அதையும் உரித்து கட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இதில் வந்துட்டு இந்த மோமோ ஸ்டஃபிங்க்கு ஃப்ளேவரே வந்துட்டு இந்த பொடி பொடியாக கட் பண்ண பூண்டும் இஞ்சியும் தான் கொடுக்கும். அதனால் அதையுமே கொஞ்சம் அதிகமாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பருப்பு வடைக்கு ஊற வச்சுருந்த பருப்புமே நல்லா ஊறிடுச்சு. அதை நல்லா தண்ணி வடித்து வச்சுட்டோம்னா ட்ரை ஆகிடும். நம்ம அரைக்கும் போது வந்துட்டு சொத சொதன்னு இல்லாமல் நல்லா பொல பொலன்னு இருக்கும். வடையுமே நல்லா மொறு மொறுன்னு வரும். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் வந்துட்டு ஃபாலோ பண்ணுங்கள் நீங்கள் பருப்பு வடை பண்ணும் போது. அதுக்கப்புறம் கொஞ்சம் குட்டி குட்டி வேலை இருந்துச்சு, அதையுமே வந்துட்டு பண்ணிக்கிட்டு இருந்தேன். கொஞ்சம் நேரமாக பவர் கட் ஆகிருந்துச்சு. அந்த டைமில் தான் வந்துச்சா. சரி நம்ம அரைச்சி வச்சுன்னா டக்குன்னு கரண்ட் போச்சுன்னா அரைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அரைக்க ஆரம்பிச்சிட்டேன். பருப்புமே வந்துட்டு நல்லா ட்ரையாக இருந்துச்சு. மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நான் எப்போவுமே அரைக்கும் போது காஞ்ச மிளகா, உப்பு, கருவேப்பிலை, சோம்பு, அது கூட வந்துட்டு கொஞ்சம் பூண்டும் சேர்த்து அரைப்பேன். அப்படி அரைக்கும் போது நம்ம வந்துட்டு பிசையும் போது கவலைப்பட வேணாம். அதனால் அதுக்கப்புறம் நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த பச்சை மிளகா, வெங்காயம், அப்புறம் கொத்தமல்லி, கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு உருண்டை பிடிச்சி வச்சுட்டேன். நம்ம வந்து சைடில் வேறு வேலை பார்த்துக்கிட்டே வந்துட்டு தட்டி போட்டுடலான்னு சொல்லிட்டு. அன்னைக்கு வந்துட்டு சமையல் ரொம்ப பரபரப்பாக தான் போயிட்டு இருந்தது. ஏன்னா ஃபஸ்ட்டே வந்துட்டு மோமோஸ் பண்ண பிளான் பண்ணல, சடனாக தான் பிளான் பண்ணதால் நான் ரொம்ப கொஞ்சம் அசால்ட்டாக இருந்துட்டேன். அதனால் பருப்பு உருண்டைக்கு வந்து உருட்டி வச்சுட்டேன். அப்புறம் வந்துட்டு போடும் போது வந்து தட்டி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வடையும் தட்டி இந்த பக்கம் போட்டுட்டு அந்த பக்கம் வந்துட்டு காய்கறியெல்லாம் கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் மோமோஸ்க்கு. நான் எப்போவுமே வடை போடும் போது எண்ணெய் நல்லா சூடானது வடை தட்டி போட்டுருவேன். அதுக்கப்புறம் வந்துட்டு மீடியம் லோ ஃப்ளேமில் வந்துட்டு வச்சுருவேன். அப்போ தான் வந்துட்டு உள்ள வரைக்குமே வந்துட்டு வெ வடை வெந்து நல்லா கிறிஸ்பியாக வரும் உள்ள வரைக்குமே. இல்லைன்னா வந்துட்டு மேலே மட்டும் மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி வந்துட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் அன்னைக்கு மோமோஸ் பண்ணுறதுக்கு வந்துட்டு நான் கேரட்டு, முட்டைக்கோஸு, அதுக்கப்புறம் பீன்ஸ் தான் எடுத்திருந்தேன். நம்ம கடையில் வந்துட்டு மோமோஸ் சாப்பிடும் போது உள்ளே இருக்க ஸ்டஃபிங் வந்து ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும். அதை வந்து சாப்பரில் போட்டு கட் பண்ணி வச்ச மாதிரி நம்ம வந்துட்டு அவசர அவசரமாக செஞ்சதில் நம்ம அந்த அளவுக்குலாம் கட் பண்ணல. நான் சின்ன சின்னதாக கட் பண்ண ட்ரை பண்ணேன். அப்புறம் சரி ஓகே நம்ம தானே சாப்பிட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு சைஸில் கட் பண்ணி அதையும் ஒரு பக்கம் ஓரமாக வச்சுட்டேன். அதுக்கடையில் தான் வந்துட்டு நம்ம காலிஃப்ளவர் பக்கோடா பண்ணலான்னு பிளான் பண்ணேன் இல்லையா, அதை வந்துட்டு நான் எதுவுமே பண்ணாது இருந்தேன். சரி அதுவும் ஒரு பக்கம் வந்துட்டு க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அதில் மஞ்சத்தூள் உப்பெல்லாம் போட்டு கொதிக்க வச்சுட்டு இந்த காலிஃப்ளவரும் சேர்த்து வந்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்துட்டு கொதிக்க வச்சுட்டேன். அப்போ வந்துட்டு அதில் எதனாவது பூச்சி இருந்ததுன்னா செத்து போயிடும். அதுக்கப்புறம் அதை க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு அதில் வந்துட்டு நான் க்ரீன் மசாலா தான் போட்டு பொரிச்சிருந்தேன். அதுக்கு வந்துட்டு கொத்தமல்லி, புதினா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, லெமன்னு, உப்பு, பச்சை மிளகாய் சேர்த்து அரைச்சி வச்சுருந்தேன். ரமலான் ப்ரீ ப்ரிப்ரேஷன் வீடியோவில் வந்துட்டு இது ஃபுல் ரெசிபி வந்து போட்டிருப்பேன். தேவைன்னா வந்துட்டு செக் பண்ணி பாருங்கள். அது கூட கொஞ்சம் கார்ன்ஃப்ளவரும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் வந்துட்டு ஊற வச்சு வச்சுட்டேன். அப்போ தான் மசாலாலாம் நல்லா சேரும் அப்படிங்கிறதால. அதுக்கடையில் வந்துட்டு நம்ம மோமோஸ்க்கு வந்து ஸ்டஃபிங் ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு வாணலில் எண்ணெய் சேர்த்துட்டு அதில் நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, இஞ்சி, பூண்டு, அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த காய்கறியும் சேர்த்துமே வதக்கிக்கிட்டேன். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் தான் வதக்கணும். ரொம்ப நேரம் வந்துட்டு வதக்கக்கூடாது. இது வந்து க்ரன்ச்சியாக தான் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம இட்லி தட்டில் வேறு வச்சு வேக வைப்போம்.
ரொம்ப நேரம் வதக்கிட்டோம்னா நல்லா சாஃப்டாயிரும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. அதனால் அதையும் வதக்கிட்டு கடைசியாக பெப்பர் தூளை போட்டு ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டேன். வெளி லேயருக்கு வந்துட்டு கோதுமை மாவில் வந்துட்டு கொஞ்சமாக உப்பு, எண்ணெய், அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்தில் வந்துட்டு பிசைஞ்சு வச்சுருந்தேன். அது நல்லா ஊறி இருந்ததா அதில் சின்ன சின்ன பாலாக எடுத்து மெல்லிசாக திரட்டிட்டு அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ஸ்டஃபிங்கை வச்சு நமக்கு பிடிச்ச ஷேப்பில் வந்துட்டு பிடிச்சி எடுத்துக்கிட்டேன். நான் ஃபஸ்ட்டு வந்துட்டு சோமோஸ் டைப்பில் வந்து ட்ரை பண்ணேன். அது வந்துட்டு எனக்கு அவ்வளோவா செட் ஆகலை. அதனால வந்துட்டு நான் பொட்டலம் மாதிரியே மடிக்க ஆரம்பிச்சிட்டேன். இது நல்லா அழகாக வந்துச்சு, ஈஸியாகவும் இருந்ததால் அதையும் ரெடி பண்ணி இட்லி தட்டில் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு எடுத்து வச்சுட்டேன். நல்லா நம்ம இட்லி அவிக்கிற மாதிரி தான் அவிக்கணும். நல்லா கொதித்த பிறகு வந்துட்டு இதையும் எடுத்து வச்சு ஒரு பத்து நிமிஷம் அவிச்சு எடுத்தோம்னா சூப்பராக ரெடி ஆகிடும். அந்த பக்கம் வந்துட்டு நம்மளுடைய காலிஃப்ளவர் பக்கோடாவும் பொரித்து எடுத்துட்டேன், க்ரீன் மசாலா போட்டது. மோமோஸும் ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷத்தில் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அதையும் எடுத்துகிட்டு கரெக்டாக சிக்ஸ் ஃபிஃப்டீனுக்குலாம் வந்துட்டு எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. எடுத்து வச்சுட்டு நல்லா சூப்பராக வந்துட்டு அன்னைக்கு இஃப்தாரை வந்துட்டு முடிச்சிட்டோம். சமையல்லாம் முடிச்சுட்டு கிச்சனில் இருக்க சிங்கை பார்த்தா எல்லா பாத்திரமும் அங்கே தான் நிரம்பி வழிஞ்சிருந்துச்சு. சரி இது புட்டா சரிப்படாதுன்னு சொல்லிட்டு நான் எல்லாத்தையுமே கழுவ ஆரம்பிச்சிட்டேன். இதுக்கு இடையிலே வந்துட்டு டின்னருக்கு வந்துட்டு மாமியும் அப்பாவும் வந்துட்டு சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அன்னைக்கு டின்னருக்கு வந்துட்டு இடியாப்பமும் முட்டைக்கறியும் தான் வச்சுருந்தாங்க. எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு அதுலேயே கொஞ்சம் பாத்திரம் செஞ்சது கையோட அதையுமே கழுவி காய வச்சு எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் அடுத்த நாளைக்கு ப்ரீ ப்ரிப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அடுத்த நாளைக்கு பிரியாணி பண்ண வேண்டியிருந்ததால் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேவையாக இருந்துச்சு. அதனால இஞ்சியில் இருக்க தோல்லாம் நீக்கிட்டு ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். அடுத்த நாளைக்கு வந்துட்டு பூண்டு எடுத்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ரோஸ் மில்க் வேணும்னு அடுத்த நாள் கேட்டிருந்தாங்க. எனக்கு ரொம்ப நாளாக வாங்கின அந்த ரோஸ் பெட்டல்ஸ் வந்துட்டு அப்படியே இருந்தது. இது எடிபிள் தான், அது வாங்கினது அப்படியே இருந்துச்சா. சரி நம்ம வந்துட்டு இதை வச்சு ரோஸ் எசன்ஸ் ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு முதல்ல வந்து சுடு தண்ணியில் ஊற வச்சு வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் கழித்து நல்லா கொதிக்க வச்சு அதில் இருக்கிற எசன்ஸ் எல்லாம் எடுத்துட்டேன். அது ஊற வைக்கிறதுக்கு முன்னாலே வந்துட்டு அதில் இருக்கிற குப்பை அப்புறம் அந்த காம்பு இலையெல்லாம் காஞ்சி இருந்துச்சு. அதெல்லாம் தூக்கி போட்டு தான் க்ளீன் பண்ணி தான் ஊற வச்சுருந்தேன். இருந்தாலுமே வந்துட்டு அது சிரப்பெலாம் எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்த்தா லைட்டாக துவர்ப்பாக இருந்துச்சு. ஆனால் வாசனை நல்லா நம்ம ஃப்ரெஷ் ரோஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த வாசனை தான் இருந்துச்சு. நல்லா சூப்பரான வந்துட்டு வாசமாக வந்துச்சு. அதுக்கப்புறம் சரி பரவாயில்ல நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு அதையும் நம்ம கொதிக்க வச்சு பார்க்கலான்னு சொல்லிட்டு அதையும் ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் அதை ஃபில்டர் பண்ணிவிட்டு அதில் தேவையான அளவுக்கு சர்க்கரை சேர்த்து நல்லா கொதிக்க வச்சேன் சிரப் மாதிரி ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்தாலும் எனக்கு லைட்டாக துவர்ப்பு வாசம் தான் வந்துச்சு. சரி பரவாயில்ல எடுத்து ஸ்டோர் பண்ணலாம், நம்ம மில்கில் ஆட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். நான் வரக்கூட வீடியோவில் வந்துட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சொல்கிறேன். ஸோ அவ்வளோதான், இந்த வீடியோ வந்துட்டு இதோட முடியுது. எங்களுக்கு வந்துட்டு ரமலான் அஞ்சாவது நாள் நோன்பு வந்துட்டு இப்படி தான் போணுச்சு. உங்களுக்கு வந்துட்டு எப்படி போனதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்துட்டு உங்களுக்கு உடனுக்குடன் வந்துட்டு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.